அமுக்கிறப்ப இந்த சதைகள்லாம் டைட் ஆகும். இந்த சதைகள் பேரு குவாட்ரிசெப்ஸ். இப்போ வந்து கழுத்து வலிக்கு உண்டான பயிற்சிகள். ஓகேவா? ஆ, நல்ல மாடல், சூப்பராக மாடல் நல்லா பண்றா. அப்படி
ராரா சரசகுராரா. என்னடா இது ராராவா?
ஒரு கழிச்சு படுங்க. ஒரு கழிச்சு படுத்து கால் ரெண்டையும் கீழே தொங்க போட்டு பொசிஷனே தப்பு தப்பா எந்திரிக்கிறா. அப்படி.
டேய் டேய் ஏ மூளை கட்டப்பல, ஏ முட்டாப்பல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா.
வணக்கம் பொதுமக்களே, இதுவரை நீங்க இன்ஸ்டாகிராம்ல என்னைய ஒரு பெரிய ஆக்டரா பார்த்துருப்பீங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
ஸோ டாக்டர் திவாகரா, நான் ஒரு பிசியோதெரபி மருத்துவர். உங்களுக்கு உண்டான சில டிப்ஸ் கொடுக்குறேன். மூட்டு வலி, மூட்டு வலிக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகளே கிடையாது. நிறைய வந்து ஆர்த்தோ டாக்டர்ஸ், எலும்பு முறிவு சிகிச்சை ஆர்த்தோ டாக்டர்களே பிசியோதெரபி செய்யுங்க அப்படின்னு தான் உங்களுக்கு அறிவுரை வழங்குறாங்க. சரி, அப்படி எப்படி பிசியோதெரபி பண்ணலாம்? இது முழங்கால், மூட்டு வலிக்கு இது முழங்கால். முழங்காலுக்கு அடியில தலையணை அல்லது ஒரு துண்டை வந்து சுத்தி வச்சுக்கோங்க. நான் வந்து இப்போதைக்கு என் கையை வைக்கிறேன். இதுதான் என்னோட கை. இதை முழங்காலுக்கு அடியில வைக்கிறேன். தம்பி, உங்க முழங்காலை என் கை மேல அமுக்குங்க. ப்ரெஸ். முழங்க உங்க முழங்காலால என் கை கீழே இருக்க கையை அமுக்குங்க. ஆ, அமுக்கிட்டாரு. அமுக்கிறப்ப இந்த சதைகள்லாம் டைட் ஆகும். இந்த சதைகள் பேரு குவாட்ரிசெப்ஸ். இதை டைட் பண்ணி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து விட்டுருங்க. ப்ரெஸ் ப்ரெஸ்,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
கீழே ப்ரெஸ் பண்ணுங்கப்பா. One two three four five six seven eight nine ten விட்டுருங்க. ரிலாக்ஸ். முழங்கால் கடியில தலகாணி வச்சு முழங்காலால தலகாணியை அமுக்கணும். இது மூட்டு வலிக்கு சிறந்த பயிற்சி. இதை சாதாரண எக்ஸசைஸ் நினைக்காதீங்க. இது மருத்துவ குணம் வாய்ந்த பயிற்சி.
திருந்திங்கடா கண்ணு, திருந்திங்கடா, திருந்திட்டு ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சாதனை பண்ணுங்கடா.
முழங்கால் கடியில தலகாணி வச்சு இந்த மாதிரி அமுக்குறப்ப ரெண்டு மூட்டுக்கும் இடையில இருக்கிற திரவம், சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு சொல்லுவோம், அது சுரந்து ஊத்தும். அது மட்டும் இல்லாம இந்த சதைகள் ஸ்ட்ரென்த் ஆகும், உள்ள இருக்க ஜவ்வுகள் ஸ்ட்ரென்த் ஆகும். இது ஓகேங்களா? மூட்டு வலியை குறைக்கும், முழங்கால வலுவை ஏற்றும். இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா மூட்டு வலிக்குன்னு மூட்டு வலியை தடுப்பதுக்குன்னு நிரந்தரமான மருந்து மாத்திரைகளே கிடையாது. ஸோ பிசியோதெரப்பி என்பது மருந்தில்லா மருத்துவம். ஸோ இது வந்து மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக மூட்டு வலி உள்ளவங்க சமணம் போடக்கூடாது, குத்த வச்சு உட்காரக்கூடாது, படியேறி இறங்கக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இந்தியன் டாய்லெட்டை யூஸ் பண்ணாதீங்க, வெஸ்டர்ன் டாய்லெட்டை யூஸ் பண்ணுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா படி ஏறி இறங்குறத அவாய்ட் பண்ணுங்க. சமணம் போடுறத விட்டுருங்க. உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை, வெண்டிக்காய், உளுந்தங்களி, இந்த விழு விழுன்னு இருக்கும்ல முட்டையில வெள்ளைக்கரு, விழு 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 அப்படின்ற ஐட்டத்தை நீங்க நல்லா சாப்பிடுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதா அமையும். அடுத்து வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முதுகு வலிக்கு உண்டான பிரச்சனைகள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
நிறைய பேர் ஐடி கம்பெனியில ஒர்க் பண்றீங்க, பேங்க் ஸ்டாஃபா இருக்கீங்க. இப்போ உள்ள காலங்கள்ல முதுகு வலி ரொம்ப அதிகமா இருக்கு. அதுக்கு பிசியோதெரபி சிகிச்சை என்ன? அதாவது கப்பல் போட் எக்ஸசைஸ். போட் எக்ஸசைஸ்னா தம்பி ரெண்டு கை தூக்குங்க, ரெண்டு காலையும் தூக்குங்க, ஸ்ட்ரைட்டா தூக்குங்கப்பா சும்மா. ஆ இப்ப பாருங்க, உடம்பு கப்பல் மாதிரி வளையுது.
கல்யாணம் கூட ஆகலையா? ஐயோ கடவுளே, என்னை காப்பாத்து.
One two three four five, five second hold பண்ணிட்டு நார்மலா வாங்கப்பா, நார்மலா வாங்க, தூக்குங்க. Up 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 up, very good. உடம்ப கப்பல் மாதிரி வளைகிறார் பாருங்க. தண்டு வடத்தை பாருங்க, இதுல எல்லாமே தண்டு வடம் ஸ்ட்ரென்த் ஆகும். இதுக்கு பேரு போட் எக்ஸசைஸ். ஒரு அஞ்சு செகண்ட் ஹோல்டு பண்ணிட்டு one two three four five. தம்பிக்கு வந்து நல்லா முதுகு ஃபிளெக்சிபிலிட்டியா இருக்கு, நல்லா முதுகு வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவின் ஒளி இல்லை.
கீழே டவுன் பண்ணுங்கப்பா. இது முதுகு வலிக்கு உண்டான பிசியோதெரபி பயிற்சி, போட் எக்ஸசைஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து வலிக்கு என்னன்னு பார்ப்போம். இதுவும் ஐடியில் உள்ளவங்களுக்கு, பேங்க்ல உள்ளவங்களுக்குலாம் கழுத்து வலியும் வருது. அதுக்கு உண்டான பயிற்சிகளை பற்றியும் பிசியோதெரபி சிகிச்சைகளை பற்றியும் நம்ம பார்ப்போம். எந்திரிச்சு உட்காருங்கப்பா. ஆ அப்படி எந்திரிக்க கூடாதுப்பா. எந்திரிக்கிறப்ப என்ன பண்ண தெரியுமா? ஒரு கழிச்சு படுத்து எந்திரிங்க. ஒரு கழிச்சு படுங்க. ஒரு கழிச்சு படுத்து கால் ரெண்டையும் கீழே தொங்க போட்டு, பொசிஷனே தப்பு தப்பா எந்திரிக்கிறா. அப்படி
டேய் டேய் ஏ மூளை கட்டப்பல, ஏ முட்டாப்பல, ஏ மக்கட்ட மக்கட்ட மக்கட்ட, டேய் ஒன்னாடா.
ஒரு கழிச்சு படுத்து காலை தொங்க போட்டு பொறுமையா எந்திரிக்கணும். இப்போ வந்து கழுத்து வலிக்கு உண்டான பயிற்சிகள் ஓகேவா? ஆ நல்ல மாடல், சூப்பரா மாடல் நல்லா பண்றா. அப்படி
ராரா சரசகுராரா. என்னடா இது ராராவா? டேய்,
கழுத்து வலிக்கு உண்டான பயிற்சிகள் அது எப்படி பண்ண தெரியுமா? கழுத்து வலிக்கு என் கையை நான் வச்சிருவேன். உங்க நெத்தியால என் கையை அமுக்குங்க பார்ப்போம். பிரஸ் நல்லா அமுக்குப்பா. One two three four five விட்டுருங்க. அமுக்குங்க, நல்லா அமுக்குங்க. One two three four five விட்டுருங்க. பின்னாடி அமுக்குங்க. One two three four five விட்டுருங்க. அமுக்குங்க. One two three four five விட்டுருங்க. அமுக்குங்க. One two three four five அமுக்குங்க. இங்கே பாருங்க. One two three four five விட்டுருங்க. அமுக்குங்க. One two three four five விட்டுருங்க. அமுக்குங்க. அங்கே அமுக்கிறப்ப கழுத்தை சுற்றி உள்ள சதைகள்லாம் அலும்பு அமுக்குறப்ப கண்ட்ராக்ட் ஆகும், அதாவது வலுவடையும். விட்டுருங்க. அதே மாதிரி அந்த பக்கம் அமுங்க. One two three four five அமுங்க. One two three four five. நிறைய வந்து பார்க்கணும் மக்களை, கழுத்து வலிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நெக் எக்ஸசைஸ் மட்டும் பண்ணுறீங்க. அதாவது நெக் எக்ஸசைஸ்னால் இது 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 அது மட்டும் பத்தாது, கழுத்து மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். கழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணணும். நார்மல் எக்ஸசைஸ் இருக்குது, ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் இருக்குது, எக்ஸசைஸ்லேயே பல வெரைட்டி இருக்குது.
முடியல முடியல.
ஸோ நான் சொல்லி கொடுக்குறது நீங்களே உங்கள் நெத்தியை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பைப்பா உன் கை வை, அங்கே வைக்காதப்பா, முன்னாடி வை.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அமுக்கு ப்ரெஸ் கரெக்டாக பண்ணுறாரு. One two three four five விட்ருங்க. அமுங்க திருப்பி one two three four five விட்ருங்க. அதே மாதிரி பின்னாடி ஆ அந்த கை வச்சுக்கோங்க, ரெண்டு கை. ஆ பின்னாடி அமுங்க. One two three four five விட்ருங்க. அமுங்க. One two three four five விட்ருங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் அமுங்க. One two three four five விட்ருங்க. நல்லா அமுங்க. One two three four five. ஒவ்வொரு எக்ஸசைஸையும் அஞ்சுலேருந்து பத்து தடவை முடிய பண்ணலாம். அந்த பக்கம் பண்ணுங்க.
ஓஹோ, காது தனியா வெளியே வந்துருச்சா?
One two three four five விட்ருங்க. ஒரு கை வச்சா போதும். அமுங்க. One two three four five விட்ருங்க. அவ்வளோதான். ஸோ இது வந்து கழுத்து வலிக்கு உண்டான தீர்வு. எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.